அவனுங்களை எங்க படிக்க விடுற? எட்டாம் கிளாஸ் படிச்சோடனே ஒரு கொப்பு குத்திக்கின்னு ஒரு பங்கு வச்சுக்கின்னு ஒரு பைக் எடுத்துக்கின்னு ஆ? சரக்கு மிடுக்குன்னு சொல்லி வன்னியர் பண்ணை கட்டி விழுப்போம், மோலார் பண்ணை முத்தம் கொடுப்போம்னு சொல்லி கொடுக்குறியே, நீ ஒரு ஆண் மகனா? நீ நீ சொல்லி கொடுக்குறியே, அந்த பசங்க அப்படியே உன் பிரகாரம் போய் வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிடுறான். நம்ம ஜாதி பொண்ணை யாரா கட்டுவான்? நம்ம ஜாதி பொண்ணுங்க முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு வரும் கல்யாணம் ஆகாத ரெண்டாம் தரமா போத. அதை திங்க் திங்க் பண்ணீங்களா? கவு பிரியாணி சாப்பிட்டா அப்படிதான் மூளை வேலை செய்யாது. அவனுங்களை எங்க படிக்க விடுற? எட்டாம் கிளாஸ் படிச்சோடனே ஒரு கொப்பு குத்திக்கின்னு ஒரு பங்கு வச்சுக்கின்னு ஒரு பைக் எடுத்துக்கின்னு ஆ? சரக்கு மிடுக்குன்னு சொல்லி வன்னியர் பண்ணை கட்டி விழுப்போம், மோலார் பண்ணை முத்தம் கொடுப்போம்னு சொல்லி கொடுக்குறியே, நீ ஒரு ஆண் மகனா? நீ நீ சொல்லி கொடுக்குறியே, அந்த பசங்க அப்படியே உன் பிரகாரம் போய் வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிடுறான். நம்ம ஜாதி பொண்ணை யாரா கட்டுவான்? நம்ம ஜாதி பொண்ணுங்க முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு வரும் கல்யாணம் ஆகாத ரெண்டாம் தரமா போத. அதை திங்க் திங்க் பண்ணீங்களா? கவு பிரியாணி சாப்பிட்டா அப்படிதான் மூளை வேலை செய்யாது.